இந்த வருஷம் சின்னதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 1.5 அடி சிலையில் பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்துலையும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம் நாங்கள் இந்த வருஷம்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள்கிட்ட நிறைய சிலை பார்த்துங்கண்ணா, நல்லா இருக்குது கலெக்ஷன்லாம்.
சரிங்க,
உங்கள்கிட்ட எந்த மாதிரி டிசைன்லாம் இருக்குது கொஞ்சம் காமிப்பீங்களாண்ணா?
கண்டிப்பாக காட்டுறேன்பா. ராசிபுரம் T நந்தகுமார் பேசுகிறேங்க. இந்த வருஷம் vinayakachavithi மட்டும் பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் 27 புதன்கிழமை vinayakachavithi வருது. 1 அடி முதல் 4 அடி முதல் களிமண்ணாலும் 4 அடி முதல் 10 அடி வரைக்கும் கிழங்கு மாவு பேப்பர் போலாம்னு செய்கிறேங்க.
ஓகேண்ணா.
எந்த ரசாயன கலவையும் கிடையாதுங்க. தமிழக அரசின் வழிகாட்டுதல் விநாயகர் சிலை செஞ்சு வரேங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புது மாடல் செஞ்சுருக்கிறேங்க. புது மாடல் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ராஜகணபதி, வீர கணபதி, நரசிம்ம கணபதி, நிறைய கணபதி இருக்கு பாருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன கணபதி குழந்தைங்களுக்காக செஞ்சுருக்கிறோம்.
அப்படியே அந்த மாடல்லாம் பார்க்கலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. பாருங்க, மாடல் கலெக்ஷன் பார்க்குறோம் பாருங்க எல்லாமே. இது பாருங்க ஈஸ்வர மாடல். இந்த வருஷம் புது மாடல்.
ஓகேண்ணா.
அதாவது ஈஸ்வரனை விட்டு விநாயகர் மாதிரி செஞ்சிருக்கு பாருங்க.
ம்
ஈஸ்வரன் பாருங்க, ஜடாமுடி ஈஸ்வரன் மாதிரியே பாருங்க, உடம்பு இருக்கும்.
ம்
கால வாகனம் பாருங்க, ஸ்டைல பாருங்க, புலித்தோல், உடுக்க, ஆசீர்வாதம், கைலாமலையில் உட்காந்துருக்க மாதிரி பாரு, மலை அப்படி ஷேப்பு. புது மாடல் தசை போட்டிருக்கு, நல்லா நியூ மாடல் இருங்க. பாரு முகம் பாரு, லட்சணமா இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா.
இந்த சிலை பாருங்க, அதே மாடல் பாருங்க. இது மகா கணபதிங்க. காது வாட்டம் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் பாருங்க, பிஎஃப் சிலை இணையா பார்த்தீங்கன்னா அங்கே கிழங்கு மாடல் செஞ்சு வரங்க. காது பாருங்க, வாட்டம் பாருங்க, பெயிண்டிங் பாருங்க, ஸ்டைல் பாருங்க. சோபாவில் இருக்காருங்க. சோபால வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது தனியாக காலுக்கு ஒரு பீடம் கொடுத்து, இங்கே நாகராஜர் கொடுத்து, ஸ்டைல் பாருங்க, எவ்வளோ அழகாக ஸ்டைலாக உட்காந்துருக்காரு பாருங்க. இது நியூ மாடல் தோசம் வந்துருக்குது. பிஓபி என்ன நாங்கள் கிழங்கு மாடல் சிலை செய்கிறேங்க.
ஓகேண்ணா.
இதையும் பாருங்க வாங்க. இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா மகா கணபதிங்க. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, குதிரை வாகனங்க. குதிரை ஒரு வாகனமும், ரெண்டாவது பின்னாடி பார்த்தீங்கன்னா இவர் நந்தி வாகனம் பாருங்க, ஸ்டைலாக கொடுத்துருக்குறோம். அதாவது சோபா மாடல் பார்த்தீங்கன்னா கை கொடுத்து, நந்தி வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னா கையில் கொடுத்துருக்கு, இப்படி கொடுத்து முகம் பாருங்க, முகம் கை கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே சோபா மாடலு, இங்கே பாருங்க யாழி கொடுத்துருக்குறோம். யாழி கொடுத்துருக்கும் போது இங்கே நாகராஜ் கொடுத்துருக்குறோம். இங்கே குதிரை பார்த்தீங்கன்னா பின்னாடி திரிசூலமும் யானை கொடுத்துருக்கோம் பாருங்க. திரிசூலம் யானை
சிலையை நல்லா லுக்காக இருக்குதுண்ணா.
இதெல்லாம் மாடல் லுக்கா இருங்க. ரெண்டாவது பிஓபி சிலைக்கு இணைய நாங்கள் பார்த்தா கிழங்கோட சிலை கொண்டாட்டாங்க. எல்லாமே எல்லாம் பாம்பே மாடல் கேட்குறாங்க.
ம் ம்
நாங்கள் இணைய சிலை கொண்டாட்ட பாருங்க,
சிலை நல்லா சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அதே மாதிரி இவரையும் பாருங்க, மகாபாரத கணபதி பாருங்க, விநாயகர் பாருங்க, ஸ்ரீலர் இருப்பாரு, மகாபாரதம் எழுத பாருங்க. எழுதியிருக்காருங்களா?
ஓ, எலி மேலே வச்சு எழுதுறாருண்ணா.
எளிமையில வச்சு மகாபாரதம் எழுதுறாருங்க.
ம்
இங்க பாருங்க ஆஞ்சநேயர். எல்லா சிலையும் பாருங்க, ஒரு சிலையும் பார்த்தீங்கன்னா சிலை மட்டும் தான் இருக்கும்.
ம்
ஆனால் இப்போ இந்த நியூ மாடல் போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலைக்கு பின்னாடி ஒரு 2 சிலைங்க இருக்க மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க. இங்க பாருங்க ஆஞ்சநேயர் இருக்காரு பாருங்க.
அதான் அதான்.
இந்த பக்கம் நரசிம்மர். ஒரு சிலையில பார்த்தீங்கன்னா விநாயகர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், எலி, அன்ன பறவை பாருங்க.
ஓ,
ஒரு சிலையில பார்த்தீங்கன்னா 3 4 சாமிகள் அடக்கிற மாதிரி இருக்குதுங்க.
பாரு ஸ்டைல பாருங்க. இது ஒரு புது மாடல். இந்த வருஷம் எல்லாமே புது கலெக்ஷனுங்க.
ம், பர்ஃபெக்டாக இருக்கணும்.
அடுத்தது பாருங்க, இது திருசூல கணபதிங்க. அதாவது உள்ள லிங்கமும் வெளியே திருசூலமும் அது மாதிரி விநாயகர் இருப்பாருங்க. பாரு லிங்கம் அதுங்க. அப்பா மேலே விநாயகர் உட்காந்துருக்க மாதிரிங்க. அது திருசூலம் இருக்கும் பாருங்க. இது நியூ மாடல்.
ம், ஓகேண்ணா. நம்ம அண்ணன்ட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். டிமாண்ட் சொல்லப்போனால் அண்ணன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சொல்ல டிமாண்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கங்க சீக்கிரம்.
இவர் பாரு ரத விநாயகருங்க. அதாவது ரதம் கீழே பார்த்தா தேர் ரதம் இருக்குதுங்க, குதிரை இருக்குங்க. ரதத்து மேலே விநாயகர்.
பார்த்துக்குங்க, நல்லா குதிரை மேலேயே உட்காந்துருக்காரு பிள்ளையார் வந்து நல்லா. அண்ணா நம்மள்ட்ட
பாருங்க, மூணு மாடல் பாருங்க. நியூ மாடலில் போட்டு முகம் கலர்லாம் இருங்க. மயில் பாருங்க, மயில் மான் நல்லா முக லட்சணம் பாருங்க. வேலைப்பாடு பாருங்க எல்லாம் மும்பை மாதிரி பாருங்க. சூளம் பட்டை ஸ்ரீ வேலைப்பாடு பாருங்க, அழகா இருக்குங்களா, முக கலையா இருக்கும் பாருங்க. இது வருஷம் புது மாடல் இந்த வருஷம் வந்துருக்குது. அதாவது 4 யானை தலைங்க. 4 யானை தலை, பின்னாடி பிரபாவலி, பட்டாகத்தி, விநாயகர் ஸ்டைலா இருப்பாரு. சில புக் ஆயிருச்சுங்க. இது பாருங்க கருடருங்க. இது பாரு கிருஷ்ண வாகனங்க அது. இது பாருங்க சில பெருசுங்க, ஒரு 11 அடி வருங்க. நரசிம்மர் கீழே இருக்காரு. நரசிம்மர் 6 கையில பாரு விநாயகர் சிலை இருக்கு பாரு. 6 கைங்க, 6 கையில விநாயகர் சிலை தான் பாரு. ஜம்பி கம்மி நல்லா இருப்பாரு பாருங்க. புது மாடல் கொடுத்துருங்க. இது பாருங்கன்னா விநாயகர் புது மாடல் தோசம் மீனுங்க. அதாவது மீன், மீன் மேல விநாயகர் சிலை உட்காந்துருக்கிறாரு. இது பாரு கங்காரு. கங்காரு தன் குட்டிக்கு வயிற்று வச்சிருக்குங்க. அது ஒரு சிலை போட்டிருக்குங்க. இந்த வருஷம் புது மாடல் தான் போட்டிருக்குங்க.
அடுத்த மாதிரி தான் இருக்குதாண்ணா.
ஒவ்வொரு சிலைக்கு ஒரு மாடல் மட்டும் இருக்கு. ஒரே மாதிரி சிலை மட்டும் இருக்காதுங்க. இது பாரு மகாபாரத எழுதுற மாதிரி விநாயகருங்க. மகாபாரதம் எழுதுறாருங்க, புஸ்தகம் வச்சு எழுதுற மாதிரிங்க. சிலை வரும் 11 அடி வருங்க. இது பாருங்க 6 கை சிவன் மாடலுங்க. இது 6 கையில சிவன் பார்த்தீங்கன்னா காலவானத்தில் போற மாதிரி இருக்குங்க. புது மாடல் இது. சிலை புக்காயிருச்சுங்க. சிலை சின்ன கள்ளக்குறிச்சி போதுங்க, சிலை போதுங்க. அங்கேருந்து இங்கே வார காரங்க பேண்டி தரங்க. சிலை ரேட்டு கம்மியாக தருவோங்க. மாடல் நல்லா இருக்குங்க. சிலை தரம் போட்டுருக்கோம். ராசிபுரம் வந்தவங்க ஒரு சிலைக்கு பேர் உண்டு. இது பாருங்க இருக்கிறது பெரிய சிலை தாங்க. சிலை பாருங்க, முகம் பார்த்தீங்கன்னா 5 முகம் இருக்குங்க. அதாவதுங்க விநாயகரோட முகம் பஞ்சமுகம் ஆஞ்சநேயர் முகத்தை அந்த முகத்தில் கொடுத்து விநாயகர் பெருசா இருப்பாருங்க. ஆஞ்சநேயர் நரசிம்மர் வாராக்கி அந்த முகத்தை அது மாதிரி 5 முகம் விநாயகர் நெத்தியில கொடுத்து விநாயகர் சிலை கொடுத்துருக்குங்க. அந்த சைடு காலை வாங்கினாங்க.
இது பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா கூட இருக்காருங்க. இந்த வருஷம் பெரிய சிலை இந்த தான் சிலை நம்மளுது. பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா மும்பை மாடல் செஞ்சுருக்குதுங்க எல்லாமே.
இப்போ அவ்வளோதாங்க.
ஈஸ்வர மாடல் தாங்க இந்த வருஷம். இந்த வருஷம் ஈஸ்வர மாடல் பார்த்தா ஒரு 8 சிலை வந்துருக்குதுங்க. 6 பேக் மாதிரி பாருங்க. விநாயகர் பாரு ஈஸ்வரர் மாதிரி எல்லாமே கால வாகனம் வால் பிடிச்சிருக்க மாதிரி, நெத்திப்பட்ட பாருங்க, காளியோட தாயோட அம்சம் மாதிரி நெத்திப்பட்ட போட்டுருக்குதுங்க. டிஃப்ரெண்டாக இருக்குங்க. பெயிண்டிங் நல்லா இருக்கு. மும்பை பெயிண்டிங் நகரம் கொடுத்துருங்க, சிலை கொடுத்துருக்குறேங்க. தலையில பாருங்க கங்கை இருக்கும் பாருங்க. கங்கை பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, நேச்சுரலாக இருக்குங்க. இது கால வாகனம். இது நிலா, நிலாமலம் உட்காந்துருக்க மாதிரி இருக்குங்க. அது கால வாகனத்தோட ஸ்டைல் மாடல் தாங்க இது. இது பாருங்க ஈஸ்வர மாடலுங்க. நாகராஜ பாருங்க, நாகராஜன் கூட உட்காந்துருக்காருங்க. ஸ்டைலாக பாருங்க, நாகராஜன் உட்காந்துருக்காருங்க. இது தாமரை விநாயகருங்க. எந்த வாகனம் தாமரை விநாயகர் நல்லா இருக்குங்க. இது மாதிரி ரத விநாயகர். இந்த வருஷம் புக் ஆயிருச்சுங்க. இது எங்கள் ராசிபுரத்துக்குள்ள தான் வருது. 2 விநாயகர் புக் வந்து 2 விநாயகர் புக் ஆயிருச்சுங்க. எங்கள் ராசிபுரத்துக்குள்ள 2 விநாயகர் ரத விநாயகர் புக் ஆயிருக்காருங்க. இப்போ 2 சிலை புக் ஆயிருச்சுங்க. பாருங்க, நிறைய வந்து கலெக்ஷன் நிறைய பாருங்க. சிலை நிறைய வந்துருக்குதுங்க. வாங்க, நிறைய ரேட்டு கம்மி பண்ணி தர வாங்க.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் பேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.